கோவை வ உ சி மைதானத்தில் பிரம்மாண்ட கடல் கன்னி கண்காட்சி துவக்கம். மீன் சுரங்கம், கடல் கன்னி, வெளிநாட்டு விளையாட்டு அம்சங்கள் என பிரம்மாண்டமான அரங்குகள் கோவை வாழ் மக்கள் காண அரிய வாய்ப்பு. கோவை வ உ சி மைதானத்தில் பிரம்மாண்டமான மரைன் எக்ஸ்போ என்னும் கடல்கன்னி கண்காட்சி துவங்கியது. எம்கேசி என்டர்டெயின்மெண்ட் சார்பாக துவங்கப்பட்ட கடல்கன்னி கண்காட்சி குறித்து எம்கேசி என்டர்டெயின்மெண்ட் உரிமையாளர் சிட்டிபாபு மற்றும் சந்திரசேகர் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினர். கோவை வாழ் மக்களுக்கு புதிய அனுபவத்தை தரும் வகையில் துவங்கப்பட்ட இந்த கண்காட்சி சுமார் ஒன்றரை லட்சம் சதுர அடியில் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், கண்காட்சியை காண வரும் பொதுமக்களுக்கு அரசு வழிகாட்டுதலின்படி பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கூறினர். கார்கள் மற்றும் இருசக்கர வாகன நிறுத்தம் வசதிகள் ஏற்பாடு செய்துள்ளதாகவும் தெரிவித்தனர். குறிப்பாக கோவையில் இதுபோன்ற பிரம்மாண்ட கண்காட்சி முதல் முறையாக நடைபெறுவதாகவும், வெளிநாடுகளில் இருப்பதை போன்ற லட்சக்கணக்கான மீன்களை கொண்ட சுரங்கங்கள், கடல் கன்னி உள்ளிட்டவை பார்வையாளர்களுக்கு புதிய அனுபவத்தை தரும் என கூறினர். மேலும் இந்த பொருட்காட்சியில் குழந்தைகள், பெரியவர்களுக்கான பொழுதுபோக்கு அம்சங்கள், வெளிநாட்டு பிரம்மாண்ட ராட்டினம் உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளதாகவும், உணவு அரங்கங்கள், ஸ்னோ வேர்ல்டு, பேய் வீடு, த்ரீ டி கண்காட்சி அரங்குகள், உணவுப் பொருட்கள், ஆடைகள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனைக்கான அரங்குகள் என ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். பேட்டியின் போது அபுதாகிர், இஸ்மாயில், பாண்டியன், ஜியாவுதீன், அபுதாகிர், சித்தார்த் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.